அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்து. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, இஸ்லாமிய வருடத்தின் 8வது மாதமான ஷாபான் மாதத்தின் 4வது ஜுமாவில் நாம் வீற்றிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நம் குடும்பத்தார்களோடு, தாய் தந்தையர்களோடு, உறவினர்கள், அண்டை வீட்டார் அத்தனவர்களோடு அன்போடு பாசத்தோடு பரிவோடு நடப்பதற்கான தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் நெருங்கிவிட்டால் சஹாபா பெருமக்களுக்கு பல உபதேசங்களை செய்வார்கள். அதிலே ரமலானை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசிக்கொண்டு வருகையில் இப்படியும் ஒரு வார்த்தை சொன்னார்கள், வஹுவ ஷஹரு சபர். இந்த ரமலான் மாதம் இருக்கிறதே பொறுமைக்கான மாதம் என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சவாபுஹு அல் ஜன்னா. அந்த பொறுமையினுடைய கூலி என்ன தெரியுமா? சொர்க்கமாக இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடுத்து இந்த வார்த்தையை சொன்னார்கள், வஹுவ ஷஹருல் முவாசாத். இந்த ரமதான் இருக்கிறதே உங்களுக்கு மத்தியில் ஒருவருக்கு ஒருவர் மத்தியில் பரஸ்பரம் செய்து உதவி செய்து வாழ்கின்ற நடக்கின்ற அந்த மாதமாக இருக்கின்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே இந்த ரமதான் என்பது பொறுமைக்கான மாதமாகவும் ஒருவருக்கு மத்தியில் உதவி செய்வதற்கான மாதமாகவும் அன்பு காட்டுகின்ற மாதமாகவும் இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நமக்கு வாழ்ந்தும் காட்டியிருக்கிறார்கள். நபியுடைய வாழ்க்கையை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகம் சிவந்தது, கோபப்பட்டார்கள் என்பதை விரல் விட்டு எண்ணிவிடலாம் இந்த இந்த இடங்கள் என்று. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பு காட்டிய பாசம் பொழிந்த அந்த இடங்கள் அத்தனையுமே என்னது? அன்புதான் அவர்களுடைய வாழ்க்கை என்பது. எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு சஹாபி வந்து கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ் எனக்கு உபதேசம் செய்யுங்கள், அவுசினி யா ரசூலுல்லாஹ் எனக்கு உபதேசம் செய்யுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை பார்த்து விட்டு சொன்னார்கள், லா தகலப், நீ கோபம் கொள்ளாதே என்று சொன்னாங்க. நீங்க கோபம் கொள்ள வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை பார்த்து சொன்னார்கள். ஃபரத்தத மிராரன், அவர் மறுபடியும் மறுபடியும் அதே வார்த்தையை சொன்னார்கள், எனக்கு உபதேசம் செய்யுங்கள், உபதேசம் செய்யுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பி திருப்பி அதே சொன்னார்கள், லா தகலப், நீ கோபம் கொள்ளாதே. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்திலே நேசிப்பவர்களை விட வெறுக்கக்கூடியவர்கள் அதிகமாகி போயிட்டே இருக்காங்க. வெறுக்கிற அதை விட ஒரு மடங்கு அதிகமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் வெறுப்பதை விட ஒதுக்கப்படக்கூடியவர்கள் அதிகமாக போயிட்டு இருக்கிறாங்க. இவர்கிட்ட பேசி நான் என்ன பண்ண போறேன், இவர்கிட்ட பேசினாலே நச நசன்னு ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பாரு. இப்படி ஒதுக்கக்கூடிய மக்கள் அதிகமாயிட்டாங்க. அதுல முக்கியமாக பெற்றோர்கள் ஆகி போயிட்டாங்க.
இவர்கிட்ட பேசினாலே ஏதாவது ஒரு கருத்தை சொல்லிக்கிட்டு இருப்பார், இவர்கிட்ட சொன்னாலே ஏதாவது ஒன்று சொல்லுவார் என்று ஒதுக்கப்படக்கூடிய மக்களாக பெற்றோர்களை நாம் என்ன செஞ்சிட்டோம், ஆக்கிட்டோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள், நீங்கள் பரஸ்பரத்தோடு அவர்களோடு ஒற்றுமையாக அன்பு பாராட்டி என்ன செய்யுங்கள், இருங்கள். மன்லம் யர்ஹம் சகீரனா, நம்ம உம்மத்தில் யார் சிறியவர்கள் மீது இரக்கம் காட்டவில்லையோ லம் யுர்ஹம், அவர்கள் இரக்கம் காட்டப்பட மாட்டார்கள், அல்லாஹ்வால் இரக்கம் காட்டப்பட மாட்டார்கள். எனவே நாம் பெற்றோர்கள் மீது அன்பு பாராட்ட வேண்டும், அவர்களோடு பரஸ்பரத்தோடு என்ன செய்யும், செல்ல வேண்டும். சஹாபா பெருமக்கள் ரெண்டு பேர் யாராவது பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா அப்பொழுது அந்த சஹாபா பெருமக்களுக்கு மத்தியிலே வந்து ஒரு சூரா ஓதப்படுமாம், அப்படியே அவர்கள் கலந்து போயிடுவாங்களாம். என்ன சூரா? வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர். காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் நஷ்டத்தின் வழியில் இருக்கிறான். அவர்கள் ஏதாவது ஒரு தப்பு ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா அப்படியே கலந்து போயிடுவாங்க. காரணம், மனிதன் பேசினால் நல்லதை மட்டும்தான் பேச வேண்டும், வேற ஏதேனும் கருத்துக்கள் என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது என்பதற்காக கலைந்து போவார்கள் என்பதை வரலாற்று ரீதியாக நாம் என்ன செய்யணும், பார்க்கிறோம். சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, வருகின்ற ரமழான் என்பது அன்பு காட்டுவதற்கும் அனுசரிப்பதற்கும் விட்டு கொடுப்பதற்கும் சகிப்புத்தன்மையாக இருப்பதற்கான ஒரு மாதம்தான் ரமழான் என்பது. அதை இப்பொழுதிருந்தே நாம் பழகிக் கொள்ள வேண்டும். அது மிக முக்கியமாக பெற்றோர்களோடு இணக்கத்தோடு நாம் போக வேண்டும். நபியுடைய வாழ்க்கை முழுக்க அன்புதான். எனவே தான் பல நபர்கள் இஸ்லாமை தழுவினார்கள். ஒரு பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு வருகின்ற நேரம் எல்லாம் பார்த்து குப்பை போடக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒரு சமயம் குப்பை போடுகிற அந்த பெண் எங்க போயிட்டாங்க, என்ன ஆயிருச்சு கேட்டாங்க. அந்த பெண் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று நலம் விசாரித்தார்கள். அந்த பெண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை பிடித்து ஷஹாதத்தை சொன்னார்கள். இங்கே அன்பு காட்டுகின்ற இடத்திலே, அந்த அனுசரை செய்கின்ற இடத்திலே இஸ்லாம் என்பது மலர்ந்து கொண்டே என்ன செய்கிறது, இருக்கிறது. எனவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு இடத்திலும் அன்பு பாராட்டினார்கள். மிக முக்கியமாக பெற்றோர்களிடத்தில் ஹசன் பஸ்ரி ரலியல்லாஹு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், அவருடைய தாய் இறந்த நேரத்தில் அதிகமாக அழுதாங்க. கேட்டாங்க, ஏன் இவ்வளவு அழுவுறீங்க? என்னுடைய சொர்க்கத்தினுடைய ஒரு வாசல் மூடப்பட்டு விட்டது, என்னுடைய சொர்க்கத்தினுடைய ஒரு வாசல் மூடப்பட்டு விட்டது, தாய் இறந்துட்டாங்க. யோசிச்சு பாருங்க, சென்ற ரமலான்ல எத்தனை நபர்கள் நம்மோட இருந்திருப்பாங்க, இன்று இல்லை. என்னுடைய தந்தை இருந்தாங்க, ரமலான நோம்பு திறப்பதற்கு எல்லாம் இருந்தாங்க, இன்று அந்த அன்பு இல்லை. அன்பு அதுதான் மிக முக்கியமானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறர் மீது நாம் என்ன செய்யணும், அன்பு காட்ட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொலை செய்வதற்காக ஒருவன் வருகிறான், அதை தெரிந்தும் அவர்கள் மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பு காட்டினாங்க. எனவே இஸ்லாமை தழுவுனாங்க. காபத்துல்லா ஷரீஃப்ல ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க, மதீனாவுக்கு முகமது அவர்கள் சென்றுட்டாங்க, இஸ்லாம் பரவிட்டு இருக்கு, எப்படியாவது நாம போய் என்ன செஞ்சிடணும், முகமது அவர்களை கொலை செஞ்சிடணும், என்ன செய்யலாம்? ஒருவன் சொல்கிறான், நான் போய் அவர்களை கொலை செய்து விடுகிறேன், எனக்கு பெரிய விஷயம் கிடையாது, ஆனா என்னுடைய மனைவி மக்களை யார் பார்த்துப்பா?
உடனே பக்கத்துல இருந்த நண்பர் சொல்றார், நான் பார்த்துக்கிறேன், அவங்களுக்கான செலவினம் அவ ஆயுள் முழுக்க நான் பார்த்துக்கிறேன், நீ போ. விஷம் தழுவிய முழுக்க ஒரே ஒரு கீறல் பட்டால் போதும் 1000 முறை இறப்பதற்கான அந்த ஒரு விஷத்தை தடவிய ஒரு கத்தி எடுத்துக்கிட்டு போறார். மதீனாவுக்குள்ள போயாச்சு. போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில சஹாபா பெருமக்கள்லாம் இருக்கிற அந்த இடத்துல உள்ள வரார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொல்றாங்க, என்னை ஒருவன் கொலை செய்வதற்காக வேண்டி வந்து கொண்டிருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தி வந்துருச்சு. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்லிட்டாங்க, என்னை கொலை செய்வதற்காக ஒருவன் வருகிறான், அவனிடத்திலே ஒரு கத்தி இருக்கிறது, அது விஷம் தோய்த்தது இருக்கிறது. உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு பாய்ந்து போய் அவளை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிக்கிட்டு யார சொல்லல, அனுமதி கொடுங்க, நான் தலையெடுத்துடுறேன். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர் ரொம்ப தூரத்துல இருந்து வந்துகிட்டு இருக்கிறார். எங்கிறது மக்காவிலிருந்து வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுறாங்க, எப்படி அவர் ரொம்ப தூரத்திலிருந்து பயணம் மேற்கொண்டு வந்திருக்கிறார், எனவே அவருக்கு குடிப்பதற்கோ உணவு சாப்பிடுவதற்கோ ஏதாவது கொடுங்க. அதிர்ந்து போயிட்டார் அந்த மனிதர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொலை செய்ய வந்திருக்கிறோம், அவரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு சாப்பிடுவதற்கும் குடிப்பதற்கும் பானம் கொடுங்கன்னு சொல்றாங்க. அருகிலே வார சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ எதற்காக வந்திருக்கிறாய் எனக்கு தெரியும், நீ என்ன பேசினாய் என்பது எனக்கு தெரியும், நீ என்ன பேசினாய், காபத்துல்லா ஷரீஃபுக்கு நின்று நீ என்ன செய்து பேசினாய் உன்னுடைய நண்பரோடு, நான் இப்பொழுது சென்று முகமது அவர்களை குத்தினால் என்னுடைய குடும்பத்தை யார் நான் பார்த்துக் கொள்கிறேன், உன்னுடைய நண்பருக்கு மத்தியில் நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிற அந்த உரையாடலை எனக்கு தெரியும் என்று சொன்ன உடனே அந்த மனிதர் அதிர்ந்து போய் சொன்னார், இப்பொழுது நான் சொல்கிறேன், நீங்கள் தான் அல்லாஹுடைய ரசூல். காரணம், நானும் என்னுடைய தோழனும் பேசியது அந்த வானத்தையும் பூமியையும் படைத்த அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் தெரியாது, உங்களுக்கு தெரிந்திருக்கு என்று சொன்னால் நிச்சயமாக நீங்கள் நபியாகத்தான் இருக்க முடியும் என்று ஷஹாதத் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ் என்று அவர்கள் கலிமா சொன்னதாக வரலாறு தெரிகிறது. நீங்க வந்த உடனே அவரை பிடிங்க, தலையை எடுங்கன்னு சொல்லியிருந்தா அவர் இஸ்லாமா தழுவி இருப்பாரா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பு காட்டியதால் தான் இது இஸ்லாமிய மார்க்கம் என்பது படிமேல் படி சென்று இன்று பெரிய ஒரு சாம்ராஜ்யமாக என்ன செய்து உருவாகி இருக்கிறது. நம்ம குடும்பத்துக்கு மத்தியில அனுசரித்து நம்மளுடைய பெற்றோர்களுக்கு மத்தியில அன்பு காட்டி நாம் வாழும் பொழுது அல்லாஹ் நமக்கு எல்லா பாக்கியங்களும் தருவான். இந்த சுத்தியலும் சாவியும் பேசிக்கொண்டதாம். சுத்தியல் சொன்னதாம், நான் ஒரு பூட்டை திறக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட வேண்டியதா இருக்கு, அடிச்சு அடிச்சு நான் என்ன செய்யணும், திறக்க வேண்டியதா இருக்கு. ஆனா நீ மட்டும் எப்படிப்பா பலவீனமா இருந்துகிட்டு சிரமமே படாம இலகுவாக திறந்துடுற. அப்பொழுது அந்த சாவி சொன்னதாம், நீ என்னை விட வலிமையானவன் தான், நான் பலவீனமானவன் தான். ஆனால் நீ திறக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த பூட்டின் மீது தலையிலே அடிக்கிறாய், 1க்கு 10 தடவை அந்த தலை மீது அடிக்கிறாய். ஆனால் நான் திறக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த பூட்டினுடைய இதயத்தை திறக்கிறேன்.
மென்மையாக இதயத்தை திறக்கிறேன். இதுதான் அன்பு என்பது. அதிகாரத்தால வராது. ஒரு விஷயத்தை எடுக்க என்பது அதிகாரத்தால் என்ன செய்யாது, வராது, ஆணவத்தால வராது. மாறாக இதயத்தை தொடும்பொழுதுதான் வரும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சுட்டி காட்டினாங்க. எனவே நம்ம பெற்றோர்களிடத்துல பேசும் பொழுது, நம்மளுடைய பிள்ளைகளிடத்துல பேசும் பொழுது, நம்மளுடைய உறவினர்களிடத்துல பேசும் பொழுது, நம்மளுடைய அண்டை வீட்டாரிடத்துல பேசும் பொழுது, அன்போடு பாசத்தோடு பரிவோடு நாம் பேசும் பொழுது நிச்சயமாக அங்கு என்ன செய்யும், அன்பு என்பது வளரும். அங்கு அனுசரணை என்பது என்ன செய்யும், வளரும். அங்க இஸ்லாம் என்பது வளரும். நாம எப்படி வெறுப்பை திணிக்கணும் என்பதை என்ன செய்யணும் பார்க்கிறோம். சில நேரத்தில் ஒதுக்குறோம் சில மக்களை. வெறுப்பை மட்டும் எப்பவுமே என்ன செய்யக்கூடாது, வளர விடக்கூடாது. வெறுப்பு என்பது ஒரு நெருப்பை போல. நெருப்பு எப்படி உருவாகும்? ஒரே ஒரு தீக்குச்சியால உருவாகும் நெருப்பு. அந்த நெருப்பை ஃபூனு ஊதனா என்ன செஞ்சிடும், அணைஞ்சிரும், இலகுவாக அணைஞ்சிரும். ஆனால் அந்த நெருப்பை வளர விட்டா காட்டு தீயை போல என்ன செய்யும், வளர்ந்து கொண்டே இருக்கும். இதுதான் நம்மளுடைய வெறுப்பு. எனவே எப்பொழுதுமே யாரையும் ஒதுக்க கூடாது. ஒரு பிரச்சனையா அதுல நியாயம் என்ன அநியாயம் என்ன என்று பேசி தீர்த்து விட வேண்டும். நியாயம் இதுதான், அநியாயம் இதுதான் என்று நான் என்ன செய்யணும், பேசிடணும். பேசாம ஒதுக்கி ஒதுக்கி அந்த வெறுப்பை வளர்த்து வளர்த்து பெரிய ஒரு விஷயமாக நம்ம என்ன செய்யணும், ஆக்கிடணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தது இதுதான். எந்த இடத்திற்கு நீங்கள் சென்றாலும் என்ன செய்யுங்கள், அன்போடு பாசத்தோடு இருங்கள். அழகாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அஹப்ப லில்லாஹ், யார் அல்லாஹ்வுக்காக வேண்டி பிரியப்படுவார். ஒமன் அபுகத லில்லாஹ், யார் அல்லாஹ்வுக்காக கோபம் கொள்வார். ஒமன் ஆதா லில்லாஹ், யார் அல்லாஹ்வுக்காக கொடுப்பார். ஒமன் மனா லில்லாஹ், யார் அல்லாஹ்வுக்காக வேண்டி தடுத்து விடுவாரோ, ஃபகத் இஸ்தக்மலல் ஈமான், அவர் ஈமான் என்ப நம்பிக்கையை பரிபூர்ணப்படுத்தி விட்டார். எல்லா விஷயமும் அல்லாஹ்வுக்காக இருக்கணும். நான் ஒருவரை விரும்புகிறேன் என்று சொன்னால் அவர் தீன்தாரியாக இருக்கிறார், நான் விரும்புகிறேன். ஒருவர் ஹராமான செயலை செய்கிறார் என்று சொன்னால் அந்த இடத்தில் அந்த ஹராமான விஷயத்தை தடுக்க வேண்டுமே தவிர அவரை ஒதுக்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்துச்சு. சூரத்து தௌபா நமக்கு சொல்லி தருகிறது. தௌபாவுடைய 118வது வசனம், மூன்று நபர்களை இஸ்லாமிய மார்க்கம் என்ன செய்தது, அவர்களை ஒதுக்கி வைத்தது. இதன் காரணமா தெரியுமா? தபூக் யுத்தத்தில் அவங்க கலந்துக்கல, எந்த ஒரு காரணமும் இல்லை. தபூக் யுத்தத்துக்கு அவங்க வரல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காரணத்தை ஒவ்வொருத்தவங்க கேட்பாங்க, வந்து சொல்லுவாங்க, யார சொல்ல இதன் காரணமா நான் வர முடியல. அந்த மூன்று மனிதர்கள் என்ன செய்யல, வரல. கஅப் இப்னு மாலிக், முராரத்து இப்னு ரபியா, ஹிலால் இப்னு உமையா, இப்படிப்பட்ட மூன்று சஹாபிகள் வரல. 50 நாட்கள் இஸ்லாமிய மார்க்கத்தில் யாருமே அவங்க இடத்துல பேசல. எப்படி இருக்கும்? குர்ஆன் சொல்லி தருகிறது, இந்த பூமி அவர்களுக்கு நெருக்கடியாகி விட்டது, அவருடைய மனைவி அவர்களிடத்திலிருந்து விலகி வைக்கப்பட்டார்கள். எப்படி இருந்திருக்கும்? காரணம், இஸ்லாமிய விஷயத்தில் ஒருவர் ஹராமாக செயல்படுகிறார், மாற்றமாக செயல்படுகிறார் என்று சொன்னால் அந்த இடத்தில் தான் அல்லாஹுக்காக வேண்டி அவர் மீது கோபம் கொள்ள வேண்டும் தவிர அவரை ஒருபோதும் என்ன செய்யக்கூடாது, ஒதுக்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்லுவார்கள், சபஅத்துன் யதில்முல் ஃபி யௌமில் கியாமா. நாளை மறுமை நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 7 கூட்டத்தாருக்கு என்ன செய்வான்? நிழல் கொடுப்பான், அர்ஷுடைய நிழலை கொடுப்பான். அதுல 2 மனிதர்கள் ரஜுலானி தஹாப்பா ஃபில்லா, அல்லாஹ்வுக்காக வேண்டி பிரியம் கொண்டார், அல்லாஹ்வுக்காக வேண்டி விலகி கொண்டார். இந்த 2 மனிதர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையிலே அர்ஷுடைய நிழலை கொடுப்பான். அப்ப நம்மளுடைய அன்பும் சரி, நம்மளுடைய வெறுப்பும் சரி, அல்லாஹ் ஒருவனுக்காகத்தான் இருக்கணும். எனவே மனிதர்கள் மீது, மற்ற ஜீவராசிகள் மீது அன்பு பாராட்ட வேண்டும். அனுசரித்து என்ன செய்யணும்? போக வேண்டும். அந்த கருணையோடு என்ன செய்யணும்? போகணும். ஹசன் ரதி அல்லாஹ் தஆலா அன்ஹு, ஹுசைன் ரதி அல்லாஹ் தஆலா அன்ஹு சகோதரர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரர்கள். ஒரு சமயம் ஏதோ கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சு, ரெண்டு பேரும் பேசிக்கல, அண்ணன் தம்பி பேசிக்கல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல், லா யஹில்லு லி முஸ்லிமின் அன் யஹஜுர அஹாஹு ஃபௌக ஸலாசி லயால். ஒரு மனிதன் தன்னுடைய சகோதரிடத்துல 3 நாட்களுக்கு மேல் பேசாமல் இருப்பது கூடாது, பேசிடணும். ஒரு முஸ்லீமாக இருந்தால் 3 நாட்களுக்கு மேல் தன்னுடைய சகோதரத்தில் பேசக்கூடாது, பேசாமல் இருக்கக்கூடாது, பேசிடணும். ஆனா ஒரு நாள் ஆயிருச்சு, ஹசன் ரலியல்லாஹு பேசல, ஹுசைன் ரலியல்லாஹு பேசல. 2 நாள் ஆயிருச்சு, ரெண்டு பேரும் பேசிக்கல. மூன்றாவது நாள் அண்ணன் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்க்க போறாங்க. ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. தம்பி ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்தாங்க. பக்கத்துல போயிட்டு தன்னுடைய சகோதரனுடைய முகத்தை எடுத்து பிடிச்சாங்க. அவர் முகத்தை இப்படி காட்டினாங்க, நெத்தியில முத்தமிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொன்னாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொன்னாங்க. காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, அந்த 2 நபர்களில் ஒருவர் மற்றவரை பார்க்கின்ற அந்த சமயத்தில் சலாமை கொண்டு யார் ஆரம்பிக்கிறாரோ அவர் உலகத்தில் ஆகச் சிறந்த மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஹுசைன் ரலியல்லாஹு கேட்கப்பட்டது, அண்ணன் வந்து சலாம் சொல்றாங்க, ஏன் நீங்க போய் சொல்லக்கூடாதா என்று கேட்டதற்கு ஹுசைன் ரலியல்லாஹு சொன்னார்கள், நபி அவர்கள் சொன்ன வார்த்தை எனக்கு ஞாபகம் வந்தது, எப்படியும் என்னுடைய சகோதரர் மூன்றாவது நாள் வந்து சலாம் சொல்லுவார், அவரே சிறந்தவராக இருக்கட்ட வேண்டும் என்று வேண்டி நான் என்ன செய்தேன், விட்டு கொடுத்தேன். யார் சலாம் சொல்றாரோ அவர்தான் நம்ம நல்ல மனிதர். எனவே என்னுடைய சகோதரர் ஹசன் அவர்களே நல்லவராக இருக்கட்டும், அதற்காக நான் விட்டு கொடுத்தேன். இப்படி சஹாபா பெருமக்கள் இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, லா தத்ஹுலுல் ஜன்னத ஹத்தா துக்மினு, நீங்கள் ஈமான் கொள்ளாத வரை நீங்கள் சொர்க்கத்திலே நுழைய முடியாது. வலா துக்மினு ஹத்தா தஹாப்பு, நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் மத்தியில் விருப்பம், அந்த ஆசை, அன்பு கொள்ளாத வரை நீங்கள் உண்மையான முக்மீனாக ஆக முடியாது. அங்கே உங்களுக்கு சொர்க்கம் வேண்டும் என்றால் ஈமான் வேண்டும், உங்களுக்கு ஈமான் வேண்டும் என்றால் அந்த இடத்துல அன்பு என்பது வேண்டும். சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலா உக்பிருக்கும் பிஷையின் இதா ஃபஅல்துமூஹு தஹாபப்தும். ஒரு விஷயத்தை சொல்றேன், அதை நீங்கள் செய்தால் நீங்கள் ஒருவருக்கு ஒரு மத்தியில் நீங்கள் அன்பு பாராட்டுவீர்கள், உங்களுக்கு மத்தியிலே பாசம் என்பது, இணக்கம் என்பது ஏற்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிச்சாங்க. அந்த விஷயம் என்ன தெரியுமா? அஃஷு சலாம பைனக்கும், உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் சலாமை பரப்பிக் கொள்ளுங்கள். சலாம் என்பது மட்டும் உங்களிடத்துல இருந்தா போதும். யாரை பார்த்தாலும் என்ன செய்யுங்க, சலாம சொல்லுங்க. உங்களுடைய மனைவியை பார்த்தால் சலாமை சொல்லுங்கள், உங்களுடைய பெற்றோரை பார்த்தால் சலாம சொல்லுங்க.
ஒரு பெரிய ஒரு கோபமா இருக்கு, கோபமான நேரமா இருக்கு, அந்த இடத்துல போன் பண்றீங்க, அங்கிருந்து சலாம்னு சொன்னா நீங்க என்ன செய்வீங்க? என்ன சொல்லுவீங்க? வாலைக்கும் சலாம்னு பதில் வரும். அந்த வாலைக்கும் சலாம் என்று சொல்லும் பொழுது நம்மளுடைய அத்தனை கோபங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செஞ்சுடுவா? போக்கிடுவான். இதுதான் சஹாபாக்கள் செய்தது. இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லிக் கொடுத்தது. அஃஷு சலாம பைனக்கும், உங்களுக்கு மத்தியிலே சலாமை நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், பரப்பிக் கொள்ளுங்கள். சலாம் எந்த இடத்திலே இருக்கிறதோ அந்த இடத்துல நிச்சயமாக நமக்கு சண்டை சச்சரவு என்பது என்ன செய்யாது, இருக்காது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லிக் கொடுப்பது, நீங்கள் அன்பு பாராட்ட வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் சலாம் என்ன செய்து பரப்பிக் கொள்ளுங்கள். பல யூதர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நற்குணங்களை பார்த்து என்ன செய்தார்கள், இஸ்லாம் ஏற்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு வாலிபர் பணியாளராக இருந்தார், ஹாதிமா இருந்தார். சின்ன வயது பிள்ளை, யூதர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணிவிடை செய்கிறார். ஒரு சமயம் அந்த யூதர் சிறுவன் வரவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, என்ன அந்த பையன் வரல, என்ன ஆயிருச்சு, அந்த யகூதியான பையன் ஏன் வரல? சொன்னாங்க, யார சொல்லா, அந்த பையனுக்கு உடல்நல ரொம்ப மோசமா இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்க அவங்க வீட்டுக்கு, போய் நலம் விசாரிக்கிறாங்க. அவருடைய அந்த கட்டனுடைய பக்கத்துல, தலைமாட்டு பக்கத்துல விசுவாசம் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. உட்காந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல பையனுக்கு சக்கராத்துடைய நிலை வந்துருச்சு, மௌத்தாகக்கூடிய நிலை. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல அன்போட சொல்றாங்க, நீ இஸ்லாமை தழுவிக்கோப்பா, நீ இஸ்லாமத்தை மௌத்துடைய நேரம் விசுவாசம் சொல்றாங்க, நீ அந்த யகூதியுடைய வீட்டில் இருந்துகிட்டு அவங்க தந்தை நின்றுகிட்டு இருக்கிறாங்க எதிரில், சொல்றாங்க நீ இஸ்லாமை எடுத்து தழுவிக்கோப்பா, மௌத்துடைய நேரம். உடனே அந்த குழந்தை நலர இலா அபிஹி, தன்னுடைய தந்தையை பார்க்கிறார். அதே அபுல் காசிம், ஹதீஸ் ஷரீஃப்ல இருக்கு இது, நீ முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைக்கு நீ கட்டுப்படு என்று அந்த யூத தந்தை சொன்னார். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தாங்க ஷஹாதத், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆனந்தத்தோடு மரணிக்க போகிறான், ஆனால் கலிமாவோடு மரணிக்க போகிறான். இது எதனால் ஏற்பட்டது? ஒரு யூதர், அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்பால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணம் அது. வெளியே வரும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கொண்டே வந்தார்கள், அல்ஹம்துலில்லாஹில்லதி அன்கதஹு பீ மினன் நார், எந்த இறைவன் அந்த சிறுவனை நரகத்தை விட்டும் என்னால் பாதுகாத்தானோ அவனுக்கே எல்லா புகழும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கொண்டே வந்தார்கள். சொன்னால் அங்கே அன்பு தான் ஜெயிக்கிறது. நம்மளுடைய வெறுப்பு எல்லா இடத்திலும் நமக்கு அவமானத்தை தான் கொடுக்கும். நாம் எந்த இடத்துல அன்பு காட்டுகிறோமோ, எந்த இடத்துல நாம் நம் பிள்ளைகளுக்கு நம்மளுடைய பெற்றோர்களிடத்தில் அன்பு காட்டும் பொழுது அவர்களும் நமக்கு திருப்பி என்ன செய்வார்கள், அன்பு தான் கொடுப்பார்கள். எனவே தான் அல்லாஹ் நபியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொல்லுவான், இன்னக லஅலா குலுகின் அலீம், நபியே நீங்கள் ஆக மகத்துவமான நற்பண்பிலே இருக்கிறீர்கள். அந்த மகத்துவமான நற்பண்பு எது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாந்தமாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்படாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பு காட்டினாங்களே, இதுதான் நம்மளுக்கு ரமதான் சொல்லிக் கொடுப்பது. உங்களிடத்திலே ஒருவர் வந்து நோன்பாளியாக இருக்கும் நேரத்தில் சண்டைக்கு அழைத்தால் சொல்ல வேண்டிய வார்த்தை என்னது? அனஸ்வாயிமுன், நான் நோன்பாளியாக இருக்கிறேன், அவ்வளவுதான். ஒருவர் சண்டைக்கு, ஒருவர் சச்சரவுக்கு, ஒருவர் பிரச்சனைக்கு என்று வருகிறார் என்று சொன்னால் நான் நோன்பாளியாக இருக்கிறேன், எனக்கு வீண்வாதம் செய்வது தேவையில்லாத ஒரு விஷயம் என்று நகர்ந்து கொள்வதுதான் இஸ்லாமிய பண்பு என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக்கிறார். எனவே வருகின்ற இந்த ரமதானிலே எந்த ஒரு சச்சரவும் இல்லாமல், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நான் எல்லா மக்களிடத்திலுமே, மிக முக்கியமாக நம்முடைய பெற்றோர்களிடத்தில், தாய்மார்களிடத்தில், நம்முடைய தந்தைமார்களிடத்தில் நாம் என்ன செய்யணும்? அன்போடு பரிவோடு அவர்களை அனுசரித்து நாம் என்ன செய்யணும்? போகணும். எல்லா விஷயங்களும் அவரிடத்துல மஷோரா செய்து, அதெல்லாம் செஞ்சா சரி வராது ஹஸ்ரத்து, அப்படி கிடையாது. நம்மளுடைய பெற்றோர்களிடத்துல நாம் என்ன செய்யணும்? பேச வேண்டும். அவர்களிடத்துல அனுசரித்து நாம் என்ன செய்யணும்? போக வேண்டும். அப்பொழுதுதான் அல்லாஹ்வுடைய திருப்தி என்பது எனக்கு உங்களுக்கு கிடைக்கும். ரிலர் ரப்பி ஃபி ரிலல் வாலிதி. அந்த அல்லாஹ்வுடைய பொருத்தம் என்பது, அல்லாஹ்வுடைய திருப்தி என்பது தந்தையினுடைய திருப்தியில் இருக்கிறது. எனவே நம்முடைய தந்தைமாரிடத்துல, நம்முடைய தாய் தந்தையரிடத்துல நாம் என்ன செய்யணும்? மஷூராக்களை செய்யணும், ஆலோசனைகளை செய்யணும், அவர்களிடத்தில் அன்போடு பேச வேண்டும். இன்னைக்கு இருக்கிறாங்க, நாளைக்கு இருப்பாங்களா தெரியாது. இன்னைக்கு தான் நம்ம செய்ய முடியும் அவர்களுக்கு. இந்த ரமலான்ல, சென்ற ரமலான்ல எத்தனை தந்தைகள் இருந்தாங்க, எத்தனை தாய் இருந்தாங்க சொல்ல இயலாது. எனவே நாம் நம்முடைய தாய் தந்தையர்கள் இருக்கின்ற நேரத்திலே நம்மால் இயன்ற அளவிற்கு அவர்களை வைத்து நன்மையான காரியங்களை செய்து கொள்ள வேண்டும். நம்மால் முடிந்த அளவிற்கு ஏழை எளியவர்களுக்கு நம்மால் முடிந்த அளவிற்கு சதக்காக்களை கொடுத்து அவர்களுக்கு தான தர்மங்களை செய்து நம்முடைய நன்மையான காரியங்களை என்ன செய்ய அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த வருகின்ற ரமதான் என்பது சபருக்கான, பொறுமைக்கான மாதமாக இருக்கிறது. விட்டு கொடுத்து வாழ்வதற்கான மாதமாக இருக்கிறது. ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்கின்ற மாதமாக இருக்கிறது. எனவே நாம் நோன்பு பிடிக்கக்கூடியவர்கள், ஜக்காத்து கொடுக்கக்கூடியவர்கள் மிக அதிக கவனம் என்பது அன்பு பாராட்டுவதிலும் பொறுமையாக நடந்து கொள்வதிலும் என்ன செய்யணும்? இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த வருகின்ற ரமதானத்திலே எல்லா அமல்களையும் பொறுமையோடு மற்ற மக்களிடம் அன்போடு செயல்படுகின்ற தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.